Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பற்றி இந்த காலை பொழுதில் இவங்களை பற்றி பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு தேவையான ஒரு புனிதர் தான் இவங்க அப்படின்னு எல்லாருக்குமே புரியும். அப்படி என்ன புனிதரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்க புனித கசீலா அப்படிங்கிற புனிதை. இவங்க ஒரு துறவியாக இருந்திருக்காங்க. அதுக்கும் மேலே நம்ம நினச்சிட்ருக்கிறோம் இந்த துறவி ஆகிறதும் இல்லை இந்த மாதிரி புனிதர் பட்டம் வாங்குறவங்களும் கூட ஏதோ ஒன்று அவங்க வந்து கடவுளை சார்ந்து இருக்கிறதே அவங்களோட இயலாமையினாலேயோ இல்லை அவங்க அப்படின்னு நம்ம ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறோம். இந்த புனிதையை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஹங்கேரி நாட்டோட அரசியாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் கூட இவங்க துறவி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க திருமணமாகி இல்லற வாழ்க்கையில் இருந்து இவங்களுக்கு ஒரு அழகான மகன் இருந்திருக்கிறான். ஆனால் நாட்கள் கடந்து அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக சமூகத்தில் விதவைக்கு இழைக்கப்படுற எல்லா பிரச்சனைகளையும் இந்த அரசியாக இருந்து திருமணமான இவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அனுபவிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த காலகட்டத்தில் எல்லாத்துலேயுமே அவங்க இறைவனுக்கு விருப்பப்படி வாழ்ந்தாங்க, செஞ்சாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் அவங்க வாழ்க்கை வரலாறுல நம்ம பார்க்கல. ஆனால் அவங்க அப்படிலாம் இருந்திருந்ததுனால மட்டும்தான் அவங்க அவ்வளோ வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்கள் கடந்த பெண்ணும் அவங்க என்ன பண்ணாங்க, இறைவனுடைய அழைப்பு அவங்களுக்கு வந்தது. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க இறைவனுக்கு உகந்ததாக இருந்திருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அவங்கள தேடி அந்த இறை அழைப்பு கிட்டத்தட்ட அவங்களுடைய ஒரு 50-60 வயசில் வந்திருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ திருமணமான பிறகும் கூட ஒரு அழைப்பு வரணும், அந்த அழைப்பு உண்மையான அழைப்பாக இருக்கணும்னா இப்போ இருந்து நம்ம சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை கேட்டுட்டு இருக்க பெரியவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே தங்களை வந்து ஒரு புனிதராக நினச்சிட்டு வாழ்ந்தா என்ன தப்பாயிட போகுது. ஸோ நம்ம அப்படி ஒரு ஒரு நிமிஷத்துலேயும் நம்ம உண்மையாக இருக்கும் போது நமக்கு இறைவனுடைய ஆசீர், இறைவனுடைய அழைப்பு எந்த விதத்துலனாலும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் புனித கசீலா அப்படிங்கிற இன்றைய புனிதை நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் புனித இவங்க இறந்து 1060 இவங்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் 1908 அவங்களுடைய கல்லறை திறந்து பார்க்கும்போது எவ்வளோ வருஷ கேப் பார்த்தீங்களா, ஆனாலும் அவங்களுடைய உடல் அழியாமல் இருந்ததுனால அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, புனிதர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த புனிதரை போல நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரிதான், நம்ம இந்த ஒருவேளை திருமணம் ஆனவங்க இதை கேட்டுட்டு இருந்தாலோ இல்லை நீங்கள் குட்டி பிள்ளைகளாக இருந்தாலோ எந்த நிலையில இருந்தாலும் நமக்கான இறை அழைப்பு, இறை ஆசீர் வேணும் அப்படின்னா எல்லா சூழ்நிலைகளையும் அவருக்கு உண்மையாக இருப்போம். அவர் நம்மளை அவர் சித்தத்தின்படியாக நடத்துவார். பாய் பாய்.